இளமையோடு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் பல கட்சிகளை தோற்றுவித்திருக்கிறது. 75 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கும் இளமையோடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படி கொள்கையின் பால் இருக்கிற காரணத்தினால் 75 ஆண்டுகளுக்கு பிறகும் இளமையோடு இருக்கிறது. சமூக நீதி, படிப்பை மறுத்து சாதிகளை ஏற்படுத்தி அடித்தட்டில் வைத்திருந்த மக்களை இடஒதுக்கீடு என்கிற பெயரால் அறிவு சார்ந்த மக்களாக ஆக்கி காட்டிய பெருமை திராவிட இயக்கத்திற்கு உண்டு. இந்தியாவில் சராசரி உயர்கல்வி பெற்றவருடைய விகிதம் 26 விழுக்காடு. ஆனால் தமிழ்நாட்டில் சராசரி உயர்கல்வி பெற்றவருடைய விகிதம் 56.7 விழுக்காடு. சமூக நீதியின் வெளிப்பாடு. ஒரு சமூகத்தை அறிவு சார்ந்த சமூகமாக புரட்டி போட்ட சாதனை திராவிட இயக்கத்திற்கு உண்டு. பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுக்கு வாக்குரிமை, அனைத்து சாதியும் அமைச்சராகலாம், சமூக நீதிக்கான திட்டங்கள், இப்படிப்பட்ட எண்ணற்ற திட்டங்கள் மூலம் சமூக நீதி காக்கப்பட்டிருக்கிறது. மொழி, இனம், மொழி என்பது இருமொழி கொள்கை. Promote English, protect Tamil என்கிற இருமொழி கொள்கையை நாம் உருவாக்கி இருக்கிறோம். மொழி என்பது ஏதோ பேசுவதற்கான ஒரு ஆயுதம் இல்லை. ஒரு நாட்டை பிடிக்க வேண்டுமேயானால் அந்த நாட்டுடைய பண்பாடு, கலாச்சார, மொழியை அழிக்க வேண்டும் என்று சொல்வார். ஒரு நாடு முன்னேற வேண்டுமேயானால் அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் மனவளம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். மனவளம் பெற்றவர்களாக இருப்பதற்கு காரணம் அந்த நாட்டினுடைய இலக்கிய இலக்கணங்கள் செறிவு சார்ந்ததாக இருக்க வேண்டும். இலக்கியங்களும் இலக்கணங்களும் நாகரிக பண்பாடுகளும் செறிந்ததாக இருப்பதற்கு மொழி சிறந்ததாக இருக்க வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட அந்த மொழியை காப்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த விலை எண்ணற்றது. மாநில அதிகாரம், மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்கிற அந்த தத்துவத்தை வைத்து இன்று வரையில் மாநிலத்தின் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இதன் காரணமாகத்தான் 75 ஆண்டுகளை கடந்து இப்படி தொடர்ந்து வெற்றி படிக்கட்டுகளை கடந்திருக்கிறது. அதனால்தான் இந்த பல்வேறு தளங்களிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒடுக்குவதற்கு, அடக்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. periyar மறைந்தார், திராவிடம் முடிந்தது என்கிறார்கள். அண்ணா அழியாமல் காத்தார். அண்ணா மறைந்தார், திராவிடம் இதோடு முடிந்தது என்கிறார்கள். கலைஞர் இன்னும் வேகமாக காத்தார். கலைஞர் மறைந்தார், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு எழுதப்பட்டது என்கிறார்கள். தளபதி அவர்கள் கட்சியை கட்டி காத்தார்கள். கட்சியை காக்கலாம், ஆட்சிக்கு வர முடியாது, முதலமைச்சராக முடியாது என்கிறார்கள். மகத்தான வெற்றி பெற்றார், முதலமைச்சரானார். இப்போது சொன்னார்கள் கலைஞர் போல் தளபதியால் ஆட்சி நடத்த முடியாது என்று. ஆனால் தாய் 8 அடி என்றால் குட்டி 16 அடி என்பார்கள். 16 அடி அல்ல, 36 அடி பாய்ச்சலில் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காலை உணவு திட்டம், மாணவர்களை பள்ளிக்கு கடல் கடந்து கனடாவில் சென்றிருக்கிறது. மகளிருக்கான உரிமை திட்டம், கேலி பேசியவர்கள் எல்லாம், கேலி பேசிய மாநிலங்கள் எல்லாம் இன்றைக்கு மகளிர் உரிமை திட்டத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், எப்படி எண்ணற்ற திட்டங்கள், இவ்வளவு திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலே 2 நாட்களுக்கு முன்னால் டெல்லி சென்றார். பிரதமர் சந்திக்கிறார், கோரிக்கை வைக்கிறார். ஆனா இங்க இருக்கிற ஒரு கட்சிக்காரர் சொல்கிறார், இது திமுகவின் இரட்டை வேடம். போகவில்லை என்றால் ஏன் பிரதமரை சந்திக்கவில்லை என்பது, போனால் இரட்டை வேடம். இப்படி அரசியல் விமர்சனங்கள். இன்னொரு பக்கத்தில் ஆளுநர் மதச்சார்பின்மையே நமக்கு சொந்தம் இல்லை, ஐரோப்பாவுக்கு சொந்தம். தமிழ்நாடு அரசு முட்டுக்கட்டை போடுவது அவர் வேலை. மத்தியிலே இருக்கிற அரசு செத்து போன வாயில பால் ஊத்து கூட காசு கொடுக்க மாட்டான். இவ்வளவு இடர்பாடுகளை கடந்து வெற்றி பாதை செல்கிறார். நெல்சன் மண்டேலா 28 ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். சிறையை விட்டு வெளியே வந்தார். தென்னாப்பிரிக்க நாட்டுடைய பிரதமராக ஜனாதிபதியானார். அவர் ஒரு நாள் அவருடைய மெய்க்காப்பாளரோடு ராணுவ தளபதிகளோடு ஒரு உணவகத்திற்கு செல்கிறார். இரவு உணவகத்திற்கு சாப்பிட ஆர்டர் கொடுத்து உட்கார்ந்திருக்காரு. எதிர்க்கு ஒருவர் உட்கார்ந்திருக்கார். இவன் நெல்சன் மண்டேலா தன்னுடைய உதவியாளரை அழைத்து அந்த நபரை நம்மோடு உட்கார்ந்து சாப்பிட சொல்றார். அவர் போய் கூப்பிட்டு வர்றார். உட்கார்றாரு, சாப்பிடுறாரு, எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு எழுந்து நெல்சன் மண்டேலா போறார். அவருடைய உதவியாளர் சொல்றாரு, நெல்சன் மண்டேலா அவர்கள் சொல்றாரு, நீங்கள் அழைத்து வர சொன்ன நபர் உடல்நலம் சரியில்லாதவர் என்று கருதுகிறேன், ஆகவே அவர் கை கால் நடுங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அப்போது நெல்சன் மண்டேலா சொல்கிறார், அவர் உடல்நலம் சரியில்லாமல் இல்லை, நல்லா தான் உடல் இருக்கிறது. நான் சிறையில் இருந்த பொழுது என்னை சித்திரவதை செய்த அதிகாரி அவர். அடித்து அடித்து ஓய்ந்த போது தண்ணீர் கேட்டால் என் தலையில் சிறுநீரை கழிப்பார் என்று சொன்னவுடன் அந்த அதிகாரி உடனடியாக அவரை கைது செய்வோம், சிறையில் அடைப்போம் என்று சொல்கிறார். நெல்சன் மண்டேலா சொல்கிறார், அது நம்முடைய வேலை இல்லை. இதிலே கவனம் செலுத்தினால் நாட்டில் அக்கறை செலுத்த முடியாது, மக்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை காண முடியாது என்று சொல்லி கடந்து போனார். அதை போல இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் அவ்வளவு எதிர்ப்புகளையும் ஏக்கடங்களையும் தடக்கத்தை எறிந்துவிட்டு மக்களுக்காக பணியாற்றக்கூடிய தமிழ்நாட்டின் நெல்சன் மண்டேலாவாக நம்முடைய முதலமைச்சரை பார்க்கிறேன். நான் ஒன்றை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். எந்த கொள்கையின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் கட்டப்பட்டதோ சமூக நீதி இன்றைக்கு கேள்விக்குறியாகிறது. சமூக இடஒதுக்கீடையும் எத்தனை நாளைக்கு அனுமதிக்க முடியும் என்று வெளிப்படையாக கேட்கிறார். நீட் தேர்வு கொண்டு வந்து சமூக நீதியை சாவடிக்க பார்க்கிறார்கள். எனவே மொழி இன உணர்வு, இன்றைக்கு மொழி திணிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த